ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்களோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு பெரிய சமையல் தான். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சாப்பாடுகளை யார் கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃப்ரான்ஸில் இருந்து கிருஷ்ணகுமார் கோமலாண்டு ஒரு அக்கா தான் கொடுக்க சொல்லியிருக்கிறா. என்னென்ன கொடுக்க சொல்லியிருக்கான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஐம்பது சாப்பாடு, அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் தொண்ணூறு நைட்டி, தொண்ணூறு சரம், மற்றது வந்து பிஸ்கெட், ஆங்கர் பால் பே ஆங்கர் ஆங்கர்மா பவுடர், இது எல்லாத்தையும் தான் கொடுக்க போகிறா. இதெல்லாம் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு நான் கொண்டு போய் அந்தோணியரப்பா கோயிலில் தான் கொடுக்க போகிறேன். அந்த சாமான் எல்லாம் கொடுக்குற அந்த அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மற்றது இந்த சாப்பாடு உரிய நேரத்துக்கு அங்கே போகுதான்னு சில பேருக்கு சந்தேகமாக இருக்குது. அதெல்லாம் போயிரு, நீங்கள் அதெல்லாம் சந்தேகப்படாதீங்க. மூன்று மணி நேரத்துக்குள்ள ஃபாதர் அதெல்லாம் கொடுக்க வேண்டிய டைமுக்கு கொடுத்துருவார். உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் கொச்சிக்கடை அந்தோணியரப்பா கோயிலில் போய் நீங்கள் ஃபாதரை கேட்டு உங்களோட சந்தேகத்தை தீர்த்து கொள்ளலாம், சரியா? அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களை சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் சோபா சோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் சோபா சோஸில் இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், சரியா? இப்போ வாங்க கடை கடன்னு சமையல் ஆரம்பிக்கலாம். முதல் வந்து அடுப்பை போடுவோம். இங்கே பாருங்க, தண்ணி எடுத்து வச்சாச்சு. உலக்கி தண்ணி வாங்க. இப்போ உள்ள கொதிக்கட்டும். இப்போ இதில் குழம்பு வைப்போம். சட்டி சூடாட்டுக்கும். என்ன குழம்புன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இறால் குழம்பு. இறாலும் உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் போட்டு ஒரு குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழைக்காயை வந்து வாழை பொத்தி வாழை பொத்தி எண்ணெய் போட போகிறோம். அதுக்கு பிறகு மீன் பொரிக்க போகிறோம். வெள்ளம் இங்கெல்லாம் சட்டி சூடாயிட்டு எண்ணெய் சேர்க்குறேன். தேங்காய் எண்ணெய் இது குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு வெண்ணெய் சூடாட்டும். வந்து பார்த்தீங்கன்னா வாழை பொத்தியில் எண்ணெய் போட போகிறேன். பாருங்கள் எப்படின்னு சொன்னால் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வாழை பொத்தியை இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கிறேன். இதில் வெங்காயம், கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் தான் எடுத்துருக்கிறேன், அப்படியே சேர்க்குறேன். இதோட பச்சை மிளகாய். இது வந்து SOBAS HOUSE கூனி சம்பல். பாருங்கள், இந்த கூனி சம்பல் இப்படியும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் கூனி சம்பல் பானோட சாப்பிடலாம், ரொட்டி அதுகளோட சாப்பிடலாம், மற்ற இப்படி எண்ணெய் போடைக்க கூட நீங்கள் சேர்க்கலாமா. இப்போ இந்த கூனி சம்பளையும் சேர்க்குறேன். இதோட இதோட தக்காளி பழம் கொஞ்சம், இதில் வந்து மாசி கருவாடு, கட்டத்தூள் கொஞ்சம், உப்பு சேர்க்குறேன். உப்பு தேவையான அளவுக்கு பார்த்துட்டு சேர்க்கலாம். இதோட வந்து கொஞ்சமாக எண்ணெய், தேங்காய் எண்ணெய், மஞ்சள் தூள் கொஞ்சம். இப்போ இதை கலந்து விடுவோம் இந்த மாதிரி. இப்போ எல்லாமே நல்லா கலந்து விட்டாச்சு. அடுப்பில் வைப்போம். வச்சு விட்டோம்னா அது அப்படியே அவிஞ்சு வரட்டுக்கும். இங்கே பாருங்க, இன்னும் நல்லாவே சூடாயிட்டுது. இதில் வந்து சின்ன வெங்காயம் சேர்க்குறேன், கருவேப்பிலை, இறாலுக்கு வெந்தயம், பச்சை மிளகாய் சேர்க்குறேன். இதெல்லாம் நல்லா வதங்கட்டுக்கும். கும்பலா மீன் எடுத்துருக்கிறேன் பொரிக்கிறதுக்கு. இதுக்கு வந்து மிளகாத்தூள் சேர்க்குறேன், தனி மிளகாத்தூள் போதும். இதோட மஞ்சள் தூள், உப்பு சேர்க்குறேன். இப்போ இது எல்லாத்தையும் கலந்து விடுவோம். நல்லா கலந்து விடுவோம். இந்த முறை சின்ன கணக்கான மீனாக இருந்தபடியாக அப்படியே முழுசாகவே வெட்டி கொண்டு வந்தாச்சு மாலுக்கடையிலேருந்து. இப்போ இங்கே பாருங்க, வெங்காயம் எல்லாம் வதங்கி வருது நல்லா. இனி வந்து இஞ்சி உள்ளியை அரைச்சி வச்சிருக்கிறேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதை சேர்த்து இதில் பச்சை வாசம் கொஞ்சம் போகிற அளவுக்கு வதக்கி விடுவோம். தக்காளி பழம் சேர்ப்போம், கொஞ்சம் வதங்கட்டும். இதில் எண்ணெய் சூடாயிட்டு மீனை பொரிக்கிறதுக்கு போடுவோம். இப்போ பொரி எடுக்கும். இப்போ தக்காளி பழம் எல்லாம் நல்லா வதங்கிட்டு பாருங்க இந்த மாதிரி. இனி வந்து உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய், இந்த இதுவெல்லாம் இப்படியே கொஞ்சம் வதங்கட்டுக்கும். தண்ணி விட தேவையில்லை. இந்த உருளைக்கிழங்கு கத்திரிக்காயில் இருக்கிற ஈரத்தன்மையிலேயே வதங்கிடும், கொஞ்சம் வதங்கட்டுக்கும். இப்போ பாருங்க நல்லா வதங்கி வருது பார்த்தீங்களா. இனி வந்து இறாலை சேர்ப்போம். இறால் துப்புராக்கி வச்சுக்கணும் பாருங்க. இனி இதோட உப்பு கொஞ்சம் சேர்ப்போம்.
இதோட குழம்பு தூள் சேர்க்க போகிறேன். இதோட குழம்பு தூள் சேர்க்குறேன். இது வந்து SOBAS HOUSE கறித்தூள். இது எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். இப்போ இந்த கறித்தூள் எல்லாம் சேர்ந்து இறாலோட அப்படியே அவிஞ்சு வதங்கி வரட்டுக்கும். இறால்லையே தண்ணி விட்டு அவியும் அப்படியே. இப்போ கலந்து விடுவோம். கொதிச்சு வரைக்குள்ள முதலாம் பாலை விட வேண்டியதான். புளி சேர்க்க போகிறேன். புளி சேர்க்குறேன். இப்போ கலந்து விடுவோம். கொதிச்சு வரைக்குள்ள தலைப்பாலை விட்டுட்டு இறக்க வேண்டியதான். இப்போ பாருங்க, குழம்பு கொதிச்சு வருது. இனி வந்து முதலாம் பால் சேர்ப்போம். கொதிக்கட்டும். ஒரு ரெண்டு கொதி கொதிச்சோன்னு இறக்க வேண்டியதுதான். இப்போ இங்கால மீன் பொரிஞ்சிட்டு எடுப்போம். இங்கால மீன் பொரிஞ்சிட்டு எடுப்போம். இங்கால வாழைப்பத்தி ரெடி ஆகிட்டு பாருங்க, இறக்க போகிறேன். பார்த்தீங்களா, அப்படியே விடணும். அப்படியே எல்லாத்தையும் போட்டுட்டு அடுப்பில் வச்சோம்னா எண்ணெய் எல்லாம் விட்டு அது பாட்டுக்கு அப்படியே வதங்கி வரும். இப்போ இறக்குவோம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி ரெடி ஆகிட்டு இந்த கிண்ணத்துக்கு மாற்றணும். இங்கால பாருங்க, பருப்பு எடுத்து வச்சிருக்கிறேன். பருப்புக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி, மஞ்சள், உப்பெல்லாம் போட்டு வச்சிருக்கேன். இப்போ பருப்பு இங்கால அவியட்டுக்கும். அது அவியறதுக்குள்ளே இதை இங்கே எடுத்து போடுவோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, வாழைப்பத்தியில் எண்ணெய் போட்டு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ குழம்பு ரெடி, இறக்க போகிறேன்னு பாருங்க. இப்படி இருந்தால் தான் சரி எங்களுக்கு கறியெல்லாம் விட்டு கொடுக்குறதுக்கு. இனி இறக்குவோம். குழம்பு இறக்கியாச்சு. இப்போ பாருங்க, உலக ஒதிச்சிட்டு அரிசியை போட போகிறேன். வாங்க, அரிசியை கழுவி எடுப்போம். இப்போ அரிசியை போட போகிறேன். உப்பு சேர்ப்போம். கலந்து விடுவோம்.
இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இனி சோறு அவியட்டும். இங்கெல்லாம் பருப்பு அவிஞ்சிட்டு பாருங்க. பருப்புக்கு தேங்காய் பால் சேர்க்குறேன். இது வந்து முதலாம் பால். இதோட இஞ்சி உள்ளி சீரகம் இடித்து வச்சிருக்கிறேன், அதையும் சேர்க்குறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்க்குறேன், ஏற்கனவே சேர்த்தேன் நான். இப்போ கலந்து விடுவோம். இஞ்சால பாருங்க இன்னும் சூடாகுது. தாளிக்கிறதுக்கு இறால் குழம்புக்கும் இந்த தாளித்து போட போகிறேன். நல்லா இருக்கும். தாளித்து தான் குழம்பு வச்சேன் நான். இந்த நல்லெண்ணெயில் கொஞ்சமாக இந்த மாதிரி பாருங்க சூடாயிட்டு நல்லெண்ணெய் இது பருப்புக்கும் போடுவேன். கடுகு, கருவேப்பிலை, செத்தல் மிளகாய். இப்போ பாருங்கள் நல்லா நல்லெண்ணெயில் இந்த மாதிரி செத்தல் மிளகாய் கருவேப்பிலை எல்லாம் நல்லா வதங்கிட்டு இதில் கொஞ்சத்தை பருப்புக்கு போடுவோம். மற்றதை வந்து இறால் குழம்பு, இதோட இறால் குழம்புக்கும் சேர்ப்போம். இப்போ கலந்து விடுவோம். இப்போ பருப்பையும் கலந்து விடுவோம். ஒரு கொதி கொதிச்சோன்னு இறக்க வேண்டியான். பருப்பு இறக்க போகிறேன்னு பாருங்க. அது நல்லா வந்துட்டு இனி அடுப்பை நிப்பாட்டி போட்டு இறக்குவோம். இனி சோறை வடித்தோம்னு சொன்னால் கடை ரெண்டு சாப்பாட்டை கட்ட வேண்டிய. இப்போ பாருங்க சோறு அவிஞ்சிட்டு வடிக்க போகிறேன். இந்த பதத்திலே வடித்தோம்னு சொன்னால் தான் அந்த சூட்டுக்கே அவிஞ்சிடும். அடுப்பை நிப்பாட்டுவோம். இந்த மாதிரி அன்னக்கூடையில் போடுவோம். சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இது பாருங்க சோறு, சம்பா அரிசி சோறு, இங்கெல்லாம் இறாலும் கத்தரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு குழம்பு, பருப்பு பால் கறி, வாழை பொத்திய எண்ணெய் போட்டிருக்கேன். இங்கால கும்பலா மீன் லின்னோ மீனை பொரிச்சு வச்சிருக்கேன். இங்கால எனக்கு டீ போட்டு வச்சிருக்கேன். இஞ்சி போட்டு நல்லா சுட சுட டீ போட்டு வச்சிருக்கேன். நல்லா வெக்கையாக இருந்தாலும் இஞ்சி டீ குடிக்க நல்லா இருக்கும். குடிச்சு குடிச்சு கடகடன்னு சாப்பாடெல்லாம் கட்ட போகிற நண்பர்களே. இந்த சாப்பாடு பார்த்தீங்கன்னு சொன்னால் மலையகத்துக்கு தான் போகுது. நீங்கள் கேட்குறீங்க டக்குன்னு போயிடுமா, அது என்னண்டு போகும் அப்படின்னு கேட்குறீங்க. உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் நீங்கள் அந்தோணியரப்பா கோயிலில் போய் கேட்கலாம். சரியா? இது நாங்கள் அந்த டைமுக்கு நாங்கள் பத்தரை பதினோரு மணிக்குள்ளே கொடுத்துருவோம். மூன்று மணி நேரத்துக்குள்ளே போயிடுவாம் சாப்பாடு. அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆக தூர பக்கங்களில் இருக்கிற ஆட்களுக்கு வேறு ஆட்கள் கொடுப்பினும். அது ஃபாதர்ஸ் மேருக்கு தெரியும். ஃபாதர்ஸ் மேர்ட்ட கையில் போகிறது உரிய இடத்துக்கு போய் சேருமென்று எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. இது கோயிலில் தான் நாங்கள் கொண்டு கொடுக்குறோம். இப்போ கடை கடைட்டு நாங்கள் பாசல கட்டுவோமா.
இது பாருங்க சோறு. சோறு காணாதுன்னு சொல்கிறீங்க, ஆனால் வடிவாக காணும். நாங்கள் நல்லா திருப்தியாக தான் சோறு போடுவோம். அங்கால பார்த்தீங்கன்னா கறிகளும் போடக்குள்ள சரியாக வரும் எங்களுக்கு. இது பாருங்க பருப்பு. சில பேர் சொல்கிறீங்க குழம்பை நீங்கள் இன்னொரு தனியாக செப்பரேட்டாக ஊற்றி கொடுக்கலாம்ட்டு. அப்படி இயலாது, நீங்கள் சொல்கிற மாதிரி செய்யலாது. அப்படி என்ன கோயிலே பார்த்தீங்கன்னா பாசலில் தான் கட்டுவார் ஃபாதர். இது பாருங்க வாழை பொத்தி வர. அதுக்கு பிறகு இது பாருங்க குழம்பு, இறால் கத்தரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு குழம்பு. இப்படி நாங்கள் குழம்பு எல்லாம் ஊற்றி வைக்க அப்படியே ஒன்று சோறோட ஒன்று சேர ஊறி அப்படி நல்லா இருக்கும் சாப்பிடக்க. இது பாருங்க ஒரு மீன் பொரியல். இப்படியே மூடி எல்லா சாப்பாட்டையும் கடகடண்டு கட்டி எடுக்க வேண்டியதான். திருப்தியாக காணும். தனியாக ஒரு பேக்கில் கட்டி அப்படியெல்லாம் கொடுக்கல, அது தூர இடத்துல போய்க்க அதெல்லாம் உடஞ்சிரும். இப்படின்னு சொல்லிக்க ஒவ்வொருத்தட்ட சாப்பாட்டையும் அவை தூக்கி கொடுக்க அவைக்கு சாப்பிட கணக்காக இருக்கும். போதும் போதும் திருப்தியான அளவுக்கு தான் நாங்கள் சாப்பாடு கட்டுறோம். சரியா? இப்போ இதே மாதிரி எல்லா சாப்பாட்டையும் நாங்கள் கட்டி எடுப்போம். இப்போ சாப்பாடெல்லாம் போட்டாச்சு. இனி நாங்கள் இப்படி கட்டி எடுப்போம். இப்போ நாங்கள் கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். முதல் சாப்பாட்டை கொண்டு போய் கொடுத்து போட்டு அதுக்கு பிறகு தான் நாங்கள் இந்த சரம் கவுன் எல்லாம் வாங்க போகிறோம். ஏன்னா முதல் சாப்பாட்டை கொடுத்துருவோம், சாப்பாடு முன்னுக்கு போயிடும். மற்ற சாமான்கள் எல்லாம் பிறகு மற்ற இதில் தானே போகும். அதெல்லாம் முதல் சாப்பாட்டை டைமுக்கு கொடுத்துருவோம். இதை கொடுத்து போட்டு டக்குண்டு ஓடி போய் கவுனையும் மற்றது சரம் அது எல்லாத்தையும் வாங்கி கொண்டு வந்து நான் இப்போ கொடுப்பேன். அக்கா இப்போ நான் போய் ஐம்பதுக்கு தொண்ணூறு கவுனும் தொண்ணூறு சரம் பிஸ்கெட் ஐந்து பேக்கெட் கொண்டு வருவேன்.
எடுக்க வேணாம்னு சொல்லுங்க, வைக்க சொல்லுங்க. டாக் ப்ரொடெக்டர் දාලම ටික පාට දාලා තියෙනවා. මට මේ twelve inches බලන්න.
இப்போ பாருங்க, திருப்பி வந்துட்டோம் நாங்கள் கோயிலுக்கு. சரம், அதுக்கு பிறகு கவுன் எல்லாத்தையும் வாங்கிட்டு மிட்ட அங்கர் அதெல்லாம் வாங்கி கொண்டு திருப்பி நாங்கள் கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். இப்போ கொண்டு போய் உள்ளுக்கு கொடுத்து போட்டு வர போகிறோம் ஃபாதர்கிட்ட. ஏன்டா சாப்பாட்டை முன்னுக்கே கொடுத்துருவோம், அதால அவசரமாக ஓடி வந்து சாப்பாட்டை கொடுத்து நாங்கள் இப்போ டக்குன்னு போய் மிச்ச சாமான்கள் எல்லாத்தையும் கொடுப்போம். சரம், அதுக்கு பிறகு மற்ற சாமான் எல்லாம் இருந்து அதை கொடுக்குறேன். மற்றது எடுத்துட்டு வாங்க. ஆ சொல்லுவாங்க. தலாடியன் இதுகள் எல்லாம் இருக்கு. நீங்களும் ஒவ்வொருத்தரும் செய்யுங்க உங்களால் முடிஞ்ச உதவிகளை. பார்த்தீங்களா, இப்படிலாம் போகும். வைக்க சொல்லுங்க. கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு, போயிட்டு வரோம். எல்லாமே வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டேன். சரம், அதுக்கு பிறகு கவுன், அங்கர், பால் பேக்கெட், அதுக்கு பிறகு பிஸ்கெட் எல்லாமே வாங்கி கொண்டு கொடுத்துட்டேன் ஃபாதர்கிட்ட. ஆனால் எனக்கு அதை வந்து ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்ட முடியாமல் போயிட்டேன்னு சொல்லுங்கள். எனக்கு சாப்பாட்டை கொடுத்துட்டு அவசர அவசரமாக அங்கே அவங்க கொண்டு போகிறதுக்குள்ளே திருப்பி கொண்டு வந்து நான் கொடுக்கணும். அதால் பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக ஓடி போய் கொண்டு வந்து எல்லாம் கொடுத்தாச்சு. உண்மைக்கும் இந்த உதவியை செய்த அந்த அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சாப்பாடுமே கொண்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாட்டை தான் அவசர அவசரமாக கொண்டு கொடுத்தேன். நான் ஏன்னு சொல்லுங்கள், பதினோரு மணிக்கு முதல் சாப்பாட்டை கொடுத்துடணும். ஏன்னா சாப்பாடு முன்னுக்கு போகணும், மூன்று மணித்தியாலத்துக்குள்ள சாப்பாடு போயிடணும் அங்கே. அந்த மூன்று மணித்தியால தூரம் மாமாவை அங்கே கொண்டு போகிறதுக்கு. அதால் சாப்பாட்டை கொண்டு முதல் கொடுத்துட்டு அதுக்கு பிறகு தான் சரம், அதுக்கு பிறகு கவுன், மற்றது அங்கர், பிஸ்கெட் பேக்கெட் இவ்வளோ வாங்கி கொண்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். இந்த சா இந்த பொருட்கள், இந்த சாப்பாடெல்லாம் கொடுத்து அந்த பிரான்ஸில் இருக்கிற அந்த அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கிருஷ்ணகுமார், கோமலா கோமலவல்லி அந்த அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதே போல் நீங்களும் உங்களால் முடிஞ்ச உதவிகளை கோயிலில் போய் செய்யுங்க, ஃபாதர் மூலமாக போகும். அதே நேரம் நிறைய பேர் கேட்குறீங்க நீங்கள் சாப்பாடு என்னென்னு டக்குன்னு போகுமான்னு சொல்லி, அதெல்லாம் போயிருமேன்னு சொன்னால் மூன்று மணி தியாலத்துக்கு மூன்று மணி தியாலத்துக்குள்ளே போயிருமான்னு ஃபாதர் சொல்லியிருந்தார். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நீங்கள் கோயிலில் போய் கேட்கலாம், சரியா? இப்போ எல்லாமே கொடுத்துட்டு வந்துட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். விடுடா.